அகஸ்டின் தம்பி, நிறைய பேர் இலை அறுக்கிறது எப்படி, இலையோட அது எந்த ரேஞ்சில் அறுத்தா நமக்கு இலை கரெக்டாக இருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டாங்க போன தடவை வீடியோ போட்டதில். அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லிவிட.
இலை வந்து அறுக்கிறது குழலு விரிஞ்ச இலை ரெண்டும் தான் அறுக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ கரெக்டாக அமையணுங்களா என்ன?
எந்த மாதிரி இலையா இருக்கணும்?
இந்த குழல் இலை இப்படி பைப்பாக பார்த்தா இருக்கணும்.
மாதிரி
விரிஞ்ச இலை அந்த ரெண்டும் தான் இருக்கணும்.
விரிஞ்ச இலை மட்டும்தான்.
குருத்தை விட்டு தான் இருக்கணும்.
குருத்து விட்டுட்டு
குருத்தை விட்டு அறுத்தா தான் மறுமுறைக்கு நம்ம அறுக்க முடியும்.
அறுக்க முடியும்.
அறுக்க முடியும். இந்த விரிஞ்ச இலை இதை இப்படி எடுத்து இப்படி செம வைக்க முடியும்.
மடிச்சிடணும். கிளிய இல்லை, இலை கிழிஞ்சிரும்.
இல்லைன்னா இலை கிழிஞ்சிரும்.
இந்த மாதிரி விரிஞ்ச இலை ஆகாதுல்ல?
அறுக்கலாம். விரிஞ்ச இலை பார்த்து அறுக்கணும்.
பார்த்து அறுக்கணும்.
பார்த்து வேணுங்கிற இலையை பார்த்து அறுக்கணும்.
நல்லா ஒரு சுருட்டி அதை
சுருட்டி இப்படி வைக்கணும்.
நமக்கெல்லாம் ஆற்று பாசனம் இல்லை? ஆற்று பாசனம். இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
ஆமாம்.
தம்பி, இந்த இலை விலை இல்லாமல் போகுதுல்ல, அதுக்காக மக்களுக்கு என்ன சொல்லலாம் இதுக்கு?
ஹோட்டலுக்கு போனால் நம்ம வந்து பிளாஸ்டிக் கவர் விரிச்சாங்கன்னா நம்ம வந்து பிளாஸ்டிக் வேண்டாம், இலை தாங்கன்னு எங்களுக்கு தாங்கன்னு கேட்கணும்.
ஆமாம், இப்போ எல்லா ஹோட்டல்லையும் இப்போ பேப்பர் தான் விரிக்காங்க.
பேப்பர் தான் விரிக்காங்க. அதனால் அவங்க இலை தாங்கன்னு எங்களுக்கு கேட்கணும்.
ஆமாம், இலை தாங்கன்னு கேட்டால் நம்ம விவசாயம் கொஞ்சம் வாழ்ந்துரும்.
விவசாயம் கொஞ்சம் இலைக்கட்டும் கொஞ்சம் பரவாயில்லாம கொஞ்சம் விற்கும்.
விற்கும்.
ஆமாம்.
முகூர்த்த டைம் இல்லாமல் மற்ற நேரமும் விற்கும். அதனால் ஹோட்டலுக்கு போனால் பேப்பர்னு வச்சாங்கன்னா இலை போடுங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியே வாங்க. அவ்வளோ பேருமே கேட்கணும்.
வாழை இலை வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். கேட்கணும்.
கேட்டால் தான் நம்ம கொஞ்சமாட்டு நம்ம பொழப்பு ஓடும்.
ம்.
சரி தம்பி.